Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான தேங்காய் பால் சாதம் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். தேங்காய் பால் சாதம் வந்து அடிக்கடி நம்ம சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வாங்க இப்போ நம்ம தேங்காய் பால் சாதம் செய்ய என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இஞ்சி ஒரு ஸ்பூன், பூண்டு ஒரு ஸ்பூன், 5லேருந்து 6 பச்சை மிளகாய் கீரல் போட்டு வச்சுருக்கேங்க. தக்காளி ஒரு சிறிய தக்காளி, ஆப்ஷனல் மட்டும்தான். இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் சாதத்துக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், முந்திரி பருப்பு 10, திராட்சை ஒரு 10, ஒரு கொத்து கொத்தமல்லி இலை, நெய் வந்து ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூனுங்க. தேங்காய் பால் வந்து நான் இன்றைக்கி தேங்காய் ஃப்ரெஷ்ஷான தேங்காயிலேருந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்குறேங்க. அரிசி வந்து 2 கப் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பொன்னி அரிசி தாங்க யூஸ் பண்ணுறேன். 2 கப்புக்கு 6 கப் தேங்காய் பால் சேர்க்கணுங்க. வாங்க இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் சூடான பிறகு குக்கரில் வந்து ஒரு 3 ஸ்பூன், 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. தேங்காய் எண்ணெய் இப்போ யூஸ் பண்ணுங்கள். அது கூட பட்டை ஒன்று ஆட் பண்ணுங்கள், கிராம்பு 4 ஆட் பண்ணுங்கள், பிரிஞ்சி இலை ஒன்று ஆட் பண்ணிக்கிங்க, ஏலக்காய் 3, பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. அதை பொரிய விடுங்க. இப்போ பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம 2ஆக கீறி வச்சுருக்கிற பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். காரத்திற்கு நம்ம இன்றைக்கி பச்சை மிளகாய் மட்டும்தாங்க போடுவோம். 10 பல் முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். திராட்சை ஒரு 10 ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி பொரிய விடுங்க. இப்போ நல்லா திராட்சையெல்லாம் உப்பி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூண்டு பொடியாக கட் பண்ணதை ஆட் பண்ணி அதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் வதக்குங்க. அது கூட நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இந்த மாதிரி பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கணுங்க. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் 6 கப் தேங்காய் பால் ஊற்றிக்கிறேங்க. நீங்கள் பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணிங்கன்னா 1.5 கப், 2 கப்புக்கு 3 கப் யூஸ் பண்ணால் போதும். நான் பொன்னி அரிசி யூஸ் பண்ணுறதுனால 1 கப் அரிசிக்கு 250 ml கப்பால் நான் 3 கப் தேங்காய் பால் யூஸ் பண்ணுறேன். மொத்தத்துக்கு 6 கப் யூஸ் பண்ணிவிட்டு 2 கப் அரிசி சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். சும்மா கலருக்காக ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி போட்டுக்கிறேன். கொத்தமல்லி சிறிதளவு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் 2 கப் பொன்னி அரிசியை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து கேஸ் கட்டும் விசிலும் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு மூடிக்கிங்க. மூடிட்டு அடுப்பை கொஞ்சம் மிதமான தீயில வச்சு ஒரு 3 விசில் விட்டு எடுத்திங்கன்னா நமக்கு சூப்பரான தேங்காய் பால் சாதம் வந்து தயாராகிடுங்க. இப்போ பாருங்கள், 3 விசில் வந்து முடிஞ்சிருச்சு. ஏரை ரிலீஸ் பண்ணிவிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணுங்கள்.
இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். சாதம் சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். நான் மிக்ஸ் பண்ணுறேன். சூப்பராக வெந்து வந்திருக்கு. வாசனை சூப்பராக இருக்குங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான தேங்காய் பால் சாதம் வந்து தயாராகிடுச்சிங்க. Lunch ரெசிபிக்கு செம்மையாக இருக்குங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.